PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவரை வைத்து பொன்ராம் அவர்கள் புதிய திரைப்படத்தை ஒன்று இயக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக சண்முக பாண்டியன், சரத்குமார் மற்றும் பலர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக புதுமுகம் அறிமுகமாகியுள்ளார். அந்த கதாநாயகி யார் என்றால் நாட்டாமை சரத்குமார் திரைப்படத்தில் டீச்சராக நடிச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்களோட பொண்ணு தான் இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக புதுமுகமாக அறிமுகமாகிறார். இந்த திரைப்படத்தில் நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஜோடியாக அவங்க நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நல்ல வெயிட்டான கேரக்டர் இந்த திரைப்படத்திற்கு கதை எழுதியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சரத்குமார் அவர்களுக்கு முக்கியமான கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் அவரும் நடிக்கிறாரு. முக்கியமான ஒரு ரோலில் அவரும் இருக்கிறாரு. மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் அமைந்து கொண்டு வருகிறது. ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேனி, கம்பம் இந்த மாதிரி மதுரையை சுற்றியுள்ள அந்த பல அந்த செம்மண் உள்ள ஏரியாக்களில் போலாம் இந்த திரைப்படங்கள் படமாக்கி கொண்டிருக்கிறார் நமது பொன்ராம் அவர்கள். இந்த திரைப்படம் பல விஷயங்கள் வெளியாகி உள்ளது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு நல்ல ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டர். நமது சரத்குமார் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நண்பன், ஏன்னா பல திரைப்படங்களில் அறிமுகமாக்கி கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சரத்குமாரை. இப்போ நமது கேப்டன் நாட்டாமை அவர்களோட நமது சின்ன கேப்டன் அவர்கள் நடிப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ரசிக பெருமக்களுக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா 1 பொங்கல் தினத்தன்று வெளியாகி வரும் என்று இந்த படத்தின் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் மிக பிரபலமாக பொன்ராம் அவர்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறார். மிக சூப்பர் டூப்பர் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொன்ராம் இயக்கத்தில் நல்ல கதைகளம் அமைந்த ஒரு சிறப்பான திரைப்படமாக.